நம்மளோட தலை இருக்காரு பார்த்தீங்களா, தலை. ஏங்க அந்த தலை இல்லைங்க, இங்கே ஒருத்தர் தலை தலைன்னு சொல்லிட்டு ஒரு டம்மி பா ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கு. கேப்டன்கிற பேரில் ஒரு முடிவும் சரியாக எடுக்க தெரில, ஆளுமை திறன் அப்படிங்கிறது வந்து சுத்தமாக கிடையாது. அப்படி ஒரு கேரக்டர் வந்து நான் தான் தலை, நான் தான் தலை, நான் தான் எல்லாத்துலேயும் வந்து முன்னாடி இருப்பேன், நான் தான் பேசுன்னு சொல்லிட்டு ஒரு பையன் சுற்றிக்கிட்டு இருக்கான், ஸ்கூல் பையன். ஸோ அவனை போட்டு கிழி கிழி கிழின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து வச்சு செஞ்சு விட்றாங்க. அது என்ன காரணம் அப்படிங்கிறது வந்து ரீசன் இருக்குது. நானுமே வந்து துஷார் ரொம்ப நல்ல பையனாக இருக்கானே, சாஃப்டாக பேசுகிறானே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைக்காதீங்க நண்பர்களே. கேப்டன் சொல்லி வந்துட்டா முடிவுகள் அப்படிங்கிறது வந்து சரியான இடத்துல சரியான முறையில் வந்து முடிவுகள் எடுக்கப்படணும். பட் ஆனால் அப்படி துஷார் ஏதாவது ஒரு முடிவு எடுத்தான்னு சொல்லுங்கள். இந்த மூணு நாலு நாளில் ஒரு முடிவுமே எடுக்கப்படலை. எந்த இடத்துலையுமே இவன் சொல்கிற பேச்சை யாருமே கட்டுப்பட்டு கேட்குற மாதிரி தெரில. ஒரு கேப்டனா என்ன வழி நடத்தலாம் அப்படிங்கிறதே தெரியல. முக்கியமாக இவன் பிக்பாஸ் வீட்டில் இருந்ததுனால என்னவோ பிக்பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் என்ன சொன்னாலும் கண்ணை மூடிக்கிட்டு அவங்க சொல்கிறது தான் கரெக்டு, பாரு என்ன செஞ்சாலும் தப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கான். ஒரு கேப்டனாக இருக்கும்போது ரெண்டு சைடும் நடக்கிற பிரச்சனை ரெண்டு சைடும் வந்து கேட்கணும். இந்த சைடும் நியாயத்தை கேட்கணும், அந்த சைடும் நியாயத்தை கேட்கணும். நேற்றுக்கு அவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது ரொம்ப கடினமான வார்த்தைகளை விட்டது வந்து துஷார் தான். முதல்ல வந்து சாஃப்டாக உட்காந்து என்ன பிரச்சனை என்னங்கிறத கேட்டு முடிவு எடுக்கிறோம். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ பார்வதி தான் வாண்டடாக கூப்பிட்டு சண்டை போடுறாங்க, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்க நடந்துக்கிட்ட விதம் வேணால் தப்பாக இருக்கலாம், பட் ஆனால் அவங்க எடுத்து வைத்த பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து வேலிடான பாயிண்ட். இந்த ப்ரோமோல இருக்கு பார்த்தீங்களா, அந்த விஷயத்தை நான் லைவ்ல பார்த்தேன். ஒன்றுமே இல்லை. அதாவது வந்து அந்த ரேக்கில் வந்து எல்லாருடைய மாஸ்க்கும் வந்து அடுக்கப்பட்டு இருந்துச்சு, கரெக்டுங்களா? அதில் மூணு டைமும் சாரி ரெண்டு டைமுமே வந்து சபரி கரெக்டாக பார்வதியோட மாஸ்க்கை மட்டும் எடுத்திருப்பான். நீங்கள் எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. அது எப்படி எடுத்தான் அப்படின்னா, டாப் கீழே கார்னரில் இருந்த பார்வதியோட மாஸ்கை எடுத்து மேலே டாப் கார்னரில் வச்சது யாரு அப்படிங்கிறதா கேள்வி. அதை அடுக்க சொன்னது யாரு? நம்மளோட பிக்பாஸ் வந்து கேப்டன்கிற முறையில் துஷாரா அடுக்க சொன்னாங்க. பட் ஆனால் கார்னரில் டாப் கார்னரில் வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, சபரி போயிட்டு ஈஸியாக பாருவோட மாஸ்க்கை எடுக்கணுங்கிறதுக்காக தான் மேலே டாப் கார்னரில் எடுத்து வச்சிருக்காங்க. இதை பார்வதி சொல்லும் போது என்னடா அது ரெண்டமாக யாரோ வச்சிருப்பாங்கன்னு சொல்லி நினைக்காதீங்க, பிளான் பண்ணி தான் பண்ணாங்க. அதனால தான் ரவுண்டு ரெண்டில் வந்து வேணும்னே பார்வதி எலிமினேட் பண்ணப்பட்டிருப்பாங்க. ஈஸியாக சபரி கையில் பாருவோட மாஸ்க் வந்து கிடைச்சிருக்கும். இது பண்ணது யாருன்னா, சைலண்டாக பேசி வைக்காமலே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் கேப்டன் வந்து பண்ண ஒரு விஷயம். சரி ஓகே, இந்த விஷயத்தில் இப்படி பண்ணியிருக்காரா கேப்டனே? இது இல்லாமல் நிறைய இடத்துல வந்து பயாசுடாக இருந்திருக்காரு. இப்போ எஃப்ஜே வந்து கோச்சிட்டு போயிருப்பான்ல, எஃப்ஜே கோச்சிக்கிட்டு போயிட்டு உள்ளே இருந்துக்கிட்டு எப்படி அவங்க வந்து வாட்டர் மேலனுக்கும் கமருதனுக்கு தான் சண்டை, அவன் எச்சன்னு சொன்னது க கரெக்டு தானே, தூண் துப்புனது கரெக்டு தானே, அதில் எப்படி பார்வதி வந்து இடையில இன்டர்ஃபர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போதே, வா மாச்சா நான் கேட்குறேன், எப்படி ஒரு கேப்டன் வா விசாரிக்கலாம், யார் மேலே தப்புங்கிறத டீட்டெயிலாக பேசலாம் அப்படிங்கிறது வேற. பட் ஆனால் அது வா வா டேரெக்டாக போய் பேசுவோம், இது இது பண்ணுவோம், பார்வதி மேலே தான் தப்பு, பார்வதி தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி வந்து பொத்தாம் பொதுவான ஒரு பார்வைக்கு வந்திருக்காரு. அதுக்காக தான் லைவ்ல எடுத்தார் கைப்புள்ள அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி வந்து கிழி கிழி போட்டு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க நம்ம துஷாரை. எனக்கு துஷார் மேலே தனிப்பட்ட வகையில் எந்த ஒரு இதுவுமே இல்லைங்க. ஒரு கேப்டனா ஒரு ஆளுமை திறன் அப்படின்னு இருக்கணும். ஏஜ் டஸ் not matter. அவன் சின்ன பையனாக இருக்கட்டும் பெரிய பையனாக இருக்கட்டும். அந்த போ பாரு வந்து டே நைன்த்து ஸ்டாண்டர்டா என்ன இல்லை எயித்து ஸ்டாண்டர்டா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணதுக்கான காரணம் வந்து ஏஜ் இல்லை, அவனோட பிஹேவியர். சின்ன வயசாக இருந்தாலும் கேப்டன் அப்படிங்கிற பதவி வந்து திறம்பட செஞ்சா விஷயங்களா இங்கே பிரச்சனையே இல்லை. ரெண்டு சைடும் கேட்டு ரெண்டு சைடும் சரியான முடிவு எடுக்காம ஒரு சைடு மட்டுமே கேட்டு அவங்க சொல்றது அவர் அவங்க பார்வதி சொல்றது சிம்பிள் கான்செப்ட்டுங்க. ஒரு பதினேழு பேர் சேர்ந்து ஒருத்தவங்களை குற்றம் சாட்டுனா அதிகபட்ச பட்சமான மெஜாரிட்டியான பீப்புள் வந்து யாரை வந்து குறை சொல்கிறாங்களோ அதுதான் கரெக்டு அப்படிங்கிற பொத்தாம் பொதுவான ஒரு முடிவுக்கு நீ வரடா, அப்படி எடுக்கக்கூடாது முடிவுகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க பேசுகிற அந்த வே ஆஃப் டாக்கிங் வந்து வேணா மேபி தவறாக இருக்கலாம். பட் ஆனால் அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட் அப்படிங்கிறது வந்து வேலிடான பாயிண்ட்டு. அதை துஷார் அக்செப்ட் பண்ணாமல் சரி ஓகேக்கா ஓகேக்கா, அவர் ரொம்ப சாஃப்டாக இருக்கிறாராம், அவர் அதாவது வந்து அவங்க ட்ரிகர் பண்ணுறாங்களாம், இவர் வந்து அதை வந்து ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போகிறாராம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஆக்ஷனில் பேசுகிறான். அதே வந்து நேற்றுக்காக வந்து நிறைய வார்த்தைகள் விட்டான், உனக்கு அறிவு இருக்குதா என்னென்னமோ நிறையா வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து வச்சு விஜய் விஜய் பார்வதி வந்து வச்சு செஞ்சு விட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், சார் வந்து கேப்டன் ஆனதுலேருந்து இவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி ஒன்றும் இங்கே நீதியை வந்து நிலைநாட்டில் நடுநிலையாக ஒன்றும் இல்லை. அவர் இருக்கிறது ஃபுல்லாக ஆரோரா பின்னாடி தான் இருக்காரு. ஆரோராவுக்காக நடுநிலையாகவே சுற்றிக்கிட்டு இருக்க நம்ம மனுஷன் ஆரோரா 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 அப்படிங்கிற மாதிரியே வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. வந்ததுலேருந்து இவர் இங்கே ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்காரு பிக் பாஸ் வீட்டில். அந்த சைடு ஆதிரையும் எஃப்ஜேவும் அவங்க ஒரு டுயட் அந்த சைடு பாடிட்டு இருக்காங்க. இந்த சைடு வந்து நம்மளோட சபரி சம்மந்தம் இல்லாமல் நான் தான் அன்னை தெரசா. இதில் வந்து யார் அன்னை தெரசாங்கிற போட்டி வந்து கன்னிக்கும் சபரிக்கு தான். இவங்க ரெண்டு பேரில் யார் அன்னை தெரசா, இந்த கேங் தாங்க. இந்த கேங்கெல்லாம் சேர்த்துக்கிட்டு தான் வந்து பாருங்கிற ஒரு கேரக்டர் கண்டென்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் நம்ம துஷாரை போட்டு பொளந்து விட்டார் பார்வதி அப்படிங்கிறதா யதார்த்தமான உண்மை. ஸோ அடுத்த அப்டேட் என்னங்கிறத அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ அதுவரை உங்களுடன் விடைபெறுவது நான் ஏவி.